இன்றைய இளையர்கள் நாளைய தலைவர்கள். எப்படி வந்து கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறது?
So just going around the room, I just want to understand what is your definition of being healthy?
ஒரு திட்டத்தை வந்து நம்ம யோசித்து அதை வந்து எப்படி கடைசி வரைக்கும் எடுத்து போகிறது வந்து மற்றவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்கில்லை வந்து கற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் நிறையா விதத்தில் பண்ணுறேன். இந்த சிண்டா யூத் லீடர் செமினாருக்கு போயிருந்தேன். அது வந்து ஒரு 3 நாளுக்கு வந்து இளையர்கள் வந்து ஒரு 100 பேர் வாங்க, அண்ட் they all interact. மற்றவங்க மற்ற ஸ்கூல்ஸில் இருக்கிறவங்க வந்து இன்டராக்ட் பண்ணி அந்த வாலண்டியரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. அதே மாதிரி இன்னொன்று வந்து I do this thing called Facilitators நெக்ஸஸ்னு ஒரு ப்ரோக்ராம் உருவாக்கினேன். ஸோ ஃபெசிலிட்டேஷன் என்னன்னா வந்து நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அதை எப்படி வந்து ஒரு குழுவாக பேசி மற்றவங்க கிட்ட எப்படி வந்து அவங்களோட தாட்ஸ் ஒப்பீனியன்ஸ் வாங்கி அந்த ப்ராசஸை வந்து 4 வாரத்தில் வந்து இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். ஸோ நம்ம வந்து எவ்ரி வீக் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபெசிலிட்டேஷனை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நிறையா இளைஞர்கள் இன்டராக்ட் பண்ணும்போது எனக்கு ஒன்று என்ன தெரியுதுன்னா வந்து நம்மளோட ஸ்ட்ரெங்ஸ் நம்மளோட வீக்னஸை பற்றி நிறையா பேசுகிறது இல்லை. அண்ட் ஈவன் வர்ஸ் நம்மளோட ஸ்ட்ரெங்ஸை பற்றி நம்ம பேசுகிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் நம்ம வீக்னஸ் பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நான் மொதல் தடவை இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி செய்யும்போது அவங்ககிட்ட கேட்டேன், 10 ஸ்ட்ரெங்ஸ் 10 வீக்னஸ் நீங்கள் எழுதணும். ஆனால் அவங்களுக்கு வந்து 10 வீக்னஸ் எழுத முடியுது, ஆனால் 10 ஸ்ட்ரெங்ஸ் எழுத முடியல. We need to understand வந்து நம்மளுக்கு எவ்வளோ வீக்னஸ் இருந்தோ அதுக்கும் நம்மளுக்கு ஸ்ட்ரெங்ஸ் இருக்குது. அந்த ஸ்ட்ரெங்ஸாக வச்சு நம்ம வந்து நிறையா செய்யலாம். படிப்புலேயும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட இன்டராக்ட் பண்ணுறதும் இந்த மாதிரி லீடர்ஷிப் வாலண்டியர்க்கில் நம்ம எல்லாம் நிறைய இந்த ஸ்ட்ரெங்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சிட்டா I think we will feel better about ourselves also. எனக்கு வந்து வாலண்டியரில் வந்து நிறைய சந்தோஷம் வருது. அதனால் வந்து அது ஒரு தனிப்பட்ட வேலைன்னு நான் பார்க்கறது இல்லை. அது வந்து என்னோடய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், என்னோடய ஹாப்பினஸ். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்கிறதுக்கு எனக்கு இன்னும் சந்தோஷமாக தான் இருக்குது. So it's more of like எனக்கு சண்டே ரிலாக்ஸ் பண்ணணும்னா நான் இந்த மாதிரி வந்து போய் வாலண்டியர் பண்ணுவேன். அதோட வந்து என்னோடய பெற்றோர்கள் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வீட்டில் வந்து எனக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் எல்லாம் இல்லை. அவங்க வந்து நான் என்ன செய்யணுமோ அதை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி என்னை புஷ் பண்ணி இந்த மாதிரி செய்யலாமே, இல்லை நீ இந்த மாதிரி செய், இது நீ ஸ்டார்ட் பண்ணு, அதை நீ ஸ்டார்ட் பண்ணுன்னு அவங்க வந்து ரொம்ப ஊக்குவிப்பு கொடுப்பாங்க. நம்ம போய் ஒரு ஹோல் ஃபுட்ஸ் ஹோம் இல்லை ஒரு ஹோமில் போய் நம்ம வாலண்டியர் பண்ணால் நிறைய பேருக்கு வந்து அதை விட்டு வெளியே வரும்போது அங்கே தான் வாலண்டியரிங் நிற்குதுன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. பட் எனக்கு அப்படி தோணலை. வாலண்டியரிங் வந்து அது போய்கிட்டே இருக்கணும். Must benefit more people and must keep growing and spreading.
2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செகண்டரி ஸ்கூல் ப்ரோக்ராம் ஆரம்பித்தேன். அது வந்து இளையர்களுக்கு வந்து செகண்டரி ஸ்கூல் பசங்களுக்கு வந்து எப்படி போஸ்ட் செகண்டரி ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்து இலக்குகள் வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் வந்து ஸ்கூல்ஸில் வந்து இன்டர்ன் பண்ணுறாங்க. அண்ட் என்னோட லைக் கசன்ஸ் எல்லாம் செகண்டரி ஸ்கூலில் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட பேசி அந்த ஸ்கூலில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நான் கற்றுக்கிட்டு ஸ்கூல்ஸில் இருக்கிறத அதை how do I understand the gaps of what the schools are not doing, அதை வந்து நல்லா தெரிஞ்சு தென் அதை பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் நான் போகும்போது சிண்டா யூத் லீடர் செமினார் வந்து அது வந்து ஜேசி, பாலி, ஐடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஓப்பனாக இருக்குது. ஸோ யூஸ்வலி நம்ம வந்து இந்த மூணு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போய் we will get students to come for the program. அந்த ப்ரோக்ராமில் வந்து நம்ம வந்து ஜேசி, பாலி, ஐடி அப்படின்னு செக்ரிகேட் பண்ண மாட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு குரூப்பில் வந்து ஜேசி, பாலி, ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அதில் வந்து 3 நாளுக்கு வந்து they will have different interactions. So different institutions வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கலான்னு they will grow that bond. இன்னொன்று வந்து நம்ம சிண்டால் வந்து ஐடி லீடர்ஷிப் ப்ரோக்ராம்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து ஐடி ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்க வந்து ரொம்ப லுக் டவுன் பண்ணுவாங்க, இன்னும் ஜேசி ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே பேச முடியாது அந்த மாதிரி. So we create something like a comfort group. So IT students வந்து எல்லாருமே வந்து இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து they understand அவங்களோட ஸ்ட்ரெங்ஸ், அவங்களோட weakness, and they get into some volunteering. அது முடிஞ்சு what we usually do is அந்த குரூப்பில் இருக்கிறவங்க வந்து நம்ம மற்ற ப்ரோக்ராம்ஸ்க்கு வந்து புஷ் பண்ணுவோம். அந்த மற்ற ப்ரோக்ராம்ஸில் வந்து ஜேசி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, பாலி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது, இன்னும் என்னால் வந்து இந்த ப்ரோக்ராம் என்னால் பண்ண முடியும், அதே மாதிரி ஏன் வந்து என்னால் இந்த ப்ரோக்ராமில் பண்ண முடியாதுன்னு ஒரு தாட்டை உருவாக்குறோம். இந்த மாதிரி தொண்டிரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம செய்கிற திட்டங்களை வந்து ஒரு இளையர்களை வந்து மேம்படுத்துது.
இப்போ உள்ள இளையர்களுக்கு அப்புறம் என் நண்பர்களிடையே வந்து நம்மளோட வீக்னஸஸை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம ஸ்ட்ரெங்ஸை கண்டுபிடிச்சி அதை வந்து to work on our strengths, அது வந்து நிறைய இளையர்கள் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நானும் வந்து முன்பு காலத்தில் வந்து அது வந்து நான் அவ்வளோவா ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ எனக்கு வந்து மற்றவங்க சொல்லி கொடுத்து தான் அதை எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து சில சமயங்களில் நம்ம வந்து நம்மளை தான் வந்து ஹெல்ப் பண்ணணும். We can't expect others to help us. So அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து இந்த எம்பவர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன், எஸ்பெஷலி நம்ம தமிழ் இளையர்களுக்கு மத்தியில்.
டு மீ இந்த மாதிரி வாலண்டியரிங் வந்து it's keep spreading and sharing and growing. So அதனால தான் இந்த மாதிரி திட்டம் வந்து இளையர்கள் வரணும்னு எனக்கு ரொம்ப I think it's very very important.